நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
செஞ்சி பேருந்து நிலையத்தில் முதியோர் ஒருவர் திடீரென மாரடைப்பால் உயிரிழந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பேருந்து நிலையத்தில் நேற்று இரவு தானியம்பாடி கிராமத்தைச் சேர்ந்த மாரி முதியவர் அமர்ந்திருந்த நிலையில் மயங்கி விழுந்து விட்டதாக அங்கிருந்த பொதுமக்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்த நிலையில் அங்கு வந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் அவரை பரிசோதனை செய்த நிலையில் அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனை அடுத்து அந்த இடத்தில் செஞ்சி போலீசாருக்கு இது குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த செஞ்சி போலீசார் முதியவர் மாரியின் சடலத்தை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக செஞ்சி அரசு மருத்துவமனையில் அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் முதியவர் மாரடைப்பால் உயிரிழந்து விட்டதாக தெரியவந்தது. News twenty one செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜாமணி.